விஜய் நடிச்ச அந்த படத்தோட காட்சி எம்ஜிஆர் பட காப்பியா? அட, இது தெரியாம போச்சே! தமிழக வெற்றிக் கழகம் கட்சிய ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய்க்கு ஜனநாயகன் படம் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வருஷம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. பெரிய எதிர்பார்ப்பை பெற்றிருந்தாலும் இனி விஜய் நடிக்க போறதில்லையா அப்படின்னு ரசிகர்கள் சோகமும் அடைஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தமிழன் பட காட்சி காப்பி அப்படிங்கிற பேச்சுக்கள் எழுந்திருக்கு. கோலிவுட்ல அதிக வசூல் செய்யக்கூடிய ஹீரோக்கள்ல முதன்மையா இருக்கக்கூடிய விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவருக்கும் திமுகவுக்கும் இடையில தான் வார்த்தை போர் நடந்துட்டு வருது. கரூர் துயர சம்பவம் அவரோட இமேஜை அதிகமா டேமேஜ் பண்ணியிருந்தது. இருந்தாலும் கலங்காத அவரு தொடர்ந்து அரசியல்ல களமாடிட்டு வராரு. செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் மாதிரியான சீனியர்களும் தாவேக்காவுல இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு படத்துல மட்டுமே நடிக்கிறதா அறிவிச்சிருக்காரு விஜய். அவரோட கடைசி படமா ஜனநாயகன் உருவாகியிருக்கு. ஹெச் வினோத் இயக்கியிருக்கக்கூடிய இந்த படத்துல பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல் மாதிரியானவங்க நடிச்சிருக்காங்க. அனிருத் இசையமைச்சிருக்காரு. அடுத்த வருஷம் ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதுதான் கடைசி படம் அப்படிங்கறதால மலேசியாவுல நடக்கக்கூடிய ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவை ஒரு கான்சர்ட் மாதிரி நடத்த போறாங்களாம். தளபதி கச்சேரி அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கான்சர்ட்ல பல பின்னணி பாடகிகள் விஜய் பட பாடல்களை பாட போறாங்க. இதனால அதை பாக்குறதுக்கு நிறைய பேரு உச்சக்கட்ட ஆர்வத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. சூழல் இப்படி இருக்க விஜய் நடிச்ச தமிழன் பட காட்சி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அந்த படத்துல ஜூனியர் வழக்கறிஞரா இருக்கக்கூடிய விஜயோட நில தகராறு பத்தி வழக்கு ஒண்ணுக்காக ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க கிட்ட கோர்ட்டுக்கு வந்து போகக்கூடிய செலவு மாதிரியான விஷயங்களை ஒப்பிட்டு நீங்களே உங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லுவாரு. அந்த காட்சி ரொம்பவே ஃபேமஸ். ஆனா எம்ஜிஆர் பட காட்சியோட காப்பி தான் அந்த சீன் அப்படின்னு இப்போ தெரிய வந்திருக்கு. எம்ஜிஆர் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் வெளியான நீதிக்கு பின் பாசம் அப்படிங்கிற படத்துலதான் அந்த காட்சியை முதல் முறையா உருவாக்கி இருக்காங்க. இத தன்னோட எக்ஸ் பக்கத்துல பகிர்ந்த ப்ளூ சட்டை மாறன், ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியான தமிழன் படத்துல இயக்குனர் மஜீத் கஷ்டப்பட்டு உருவாக்குன காட்சிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நீதிக்கு பின் பாசம் படத்துல அப்படியே வச்ச இயக்குனர் எம் ஏ திருமுகம், அப்புறம் விஜய் நடிச்ச இந்த சீன்ல நடிச்ச எம்ஜிஆர் ரெண்டு பேருக்கும் கண்டனங்கள் அப்படின்னு குறிப்பிட்டு கலாய்ச்சிருக்காரு.